Tallakulam எலும்பு ரோஸ்ட், மார்க்கெட் மட்டன் நெஞ்சு சாப்ஸ், சிம்மக்கல் வெங்காய குடல், விளக்கு தூண் ஜிகிர்தண்டான்னு மதுரை உணவுகளை சாப்பிட பாண்டி பஜார் பசும்பொன் ரெஸ்டாரண்ட்டுக்கு வாங்க. நல்ல வெரைட்டியா ருசியா சாப்பிடலாம்.
Hola! Your dream vacation to Europe starts from rupees ninety-nine thousand nine hundred ninety-nine only with G T Holidays, South India's number one travel brand.
தர்மபுரியில் ஒரு ஹோட்டலில் ஒரு மிகப்பெரிய ஒரு படுகொலை. அந்த படுகொலை சிசிடிவி காட்சி வெளியாகி முழுக்க முழுக்க பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. அந்த கேஸுடைய பேக்ரவுண்டை எங்களுக்காக சொல்ல முடியுமா சார்?
ஜூலை இருபத்தெட்டு இந்த சம்பவம் நடக்குது. தருமபுரியில் தொப்பிவாலா வாப்பா பிரியாணி கடைன்னு ஒரு கடை இருக்கு. அந்த கிரில் மாஸ்டராக வந்துட்டு முகமது ஆசிக் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காரு. அந்த முகமது ஆசிக் என்ன பண்றாருன்னா, சேலம் மாவட்டம் ஓமலூர் பகுதியை சார்ந்த ஒரு சித்த மருத்துவர் ஒரு பெண் இருக்காங்க. அவரோடு வந்து இவர் காதலிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை வந்து அவர் லவ் பண்ணிட்டு இருக்காப்புல. மைனாரிட்டி கம்யூனிட்டியை சார்ந்தவர். அதுவும் இல்லாமல் என்ன கேட்டால் நாளைக்கு இந்த கன்வர்ஷன் இது அதெல்லாம் இருக்குன்ற மாதிரி ஃபீல் பண்ணாங்களோ, இல்லை நம்ம வந்து செல்வ செழிப்போடு இருக்கோம், இந்த பொண்ணு வந்துட்டு தேவையில்லாமல் போயிட்டு அந்த பையன் பிரியாணி கடையில் வந்து கிரில் மாஸ்டராக இருக்கான், அதனால வந்து நம்ம குடும்பத்திற்கு ஒரு அவப்பெயரை ஏற்படுத்திருமோன்ற ஒரு நோக்கத்தில் வந்து முடியாதுன்னு சொல்கிறாங்க. முடியாதுன்னு சொன்ன பிறகும் இது கண்டினியூ ஆயிருக்கு. இஷ்யூவே
ஓகே, இங்க மதம் தான் பிரச்சனையா சார்?
மதம் பிரச்சனை கிடையாது. சாதி ஆணவ படுகொலைன்றதுக்கு வந்து சாதியை வந்து எந்த சாதியுமே சொல்ல முடியாது. எல்லா சாதியிலுமே இதை பண்ண ஆரம்பிச்சாங்க. தமிழ்நாட்டில் என்னென்ன சாதியெல்லாம் இருக்கோ அந்தந்த சாதியெல்லாம் இந்த சாதி ஆணவ படுகொலை இருக்கு, எல்லா சாதியிலுமே இருக்கு.
ஆணவ கொலைகள் பண்றாங்க.
இதுல வந்து நீங்க வந்து பட்டியல் சமூகம் மற்ற சமூகம் அப்படின்றதெல்லாம் இந்த சாதி வந்து இந்த மேட்டரில் மட்டும் இல்லை. ஒரு குறிப்பிட்ட டேட்டை ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஃபிக்ஸ் பண்ணிட்டு அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் ஒரு ரெண்டு ஃப்ரெண்ட்ஸை கூட்டிட்டு நேராக ஸ்பாட்டுக்கு போகிறாங்க. ஸ்பாட்டுக்கு போன பிறகு அந்த கடையில் வந்துட்டு முகமது ஆசிக் வந்து கடையில் இருக்காரு. நேராக போய் ஏதோ ஒரு பேச்சு கொடுக்குறாங்க. பேச்சு கொடுத்த பிறகு இழுக்கிறாங்க. இழுத்தோன்னே அவர் தப்பிச்சு போக பார்க்குறாரு. உடனே கையில் ஒரு குட்டி கத்தி வச்சு குத்துறாங்க. அதுக்கப்புறம் உள்ளே இருந்து ரெண்டு பேர் வந்து இரும்பு ராடை எடுத்து வந்து அடிக்கிறாங்க. அடிச்சு என்ன பண்ணாங்க, குற்றுயிரும் கொலையுருமாக முகமது ஆசிக்கை வந்துட்டு அந்த இடத்துல போட்டுட்டு போயிடுறாங்க. சாதி முக்கியம் அப்படின்ற ஒரு விஷயம் இன்னைக்கு கூட வந்து எவ்வளோ விஷயங்கள் நிறைய பேர் பேசினாலும் கூட நீங்க தென் மாவட்டங்கள் இப்போ நம்ம சொல்ற பெல்ட் எல்லாமே எடுத்துக்கோ, சென்னையிலேயே பல்வேறு இடங்கள்ல பார்த்தீங்கன்னா முக்கியத்துவம் சாதிக்கு கொடுக்கப்படுகிற ஒரு சூழ்நிலை இருந்துகிட்டு இருக்கு.
ஓகே.
இந்த மேரேஜ் கான்செப்ட்ல சொல்றேன்.
ம். ஆல்மோஸ்ட் தமிழ்நாடு இங்க கல்யாணத்துல சாதிக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க.
ஆமா, சாதிக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. அப்படி இருக்கும் பொழுது
குறிப்பாக இந்த ஹானர் கில்லிங்கை தடுப்பதற்கு தனிச்சட்டம் தேவையா சார்? ஒரு வழக்கறிஞராக உங்க பார்வையை சொல்லுங்க சார்.
இந்திய தண்டனை சட்டம் எல்லாம் மாறிடுச்சு இல்லையா?
தண்டனை சட்டம்.
மாறினாலும் கூட சட்டங்கள் ஸ்ட்ராங்காக தான் இருக்கு. பட் ஆனா
ஆதன் தமிழர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு வழக்கறிஞர் திருமிகு சார்லஸ் வெற்றிவேலன் வந்துள்ளார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சமீபத்தில் தர்மபுரியில் ஒரு ஹோட்டலில் ஒரு மிகப்பெரிய ஒரு படுகொலை. அந்த படுகொலை சிசிடிவி காட்சி வெளியாகி முழுக்க முழுக்க பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. அதை விசாரிக்கும் போது அதாவது இஸ்லாமியர் ஒருவர் பட்டியலினத்தை சார்ந்த ஒரு பெண் ஒருவரை காதலிச்சிருக்காரு. அந்த பெண்ணுடைய சகோதரர்கள் தான் இந்த மாதிரியான கொலைவெறி தாக்குதலில் ஈடுபட்டு அவரை கொலை பண்ணியிருக்காங்கிற ஒரு நியூஸ் வந்து ஒரு பெரிய அளவில் பேசப்பட்டிருக்கு. தர்மபுரியில் அந்த பிரியாணி கடையில் என்ன நடந்திருக்கு, அந்த கேஸுடைய பேக்ரவுண்டு எங்களுக்காக சொல்ல முடியுமா சார்?
அதாவது தொடர்ச்சியாக வந்து இப்போ தர்மபுரியில் நடந்த இந்த ஒரு சம்பவத்தை நம்ம இப்போ ஸ்பெசிஃபிக்காக பேசுகிறோம். பட் ஆனால் தொடர்ச்சியாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொலைகள், அதாவது ஹானருக்கு ஆணவ கொலைகள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டால் ஆரம்ப கால ரொம்ப காலமாகவே இருக்குது.
ஆணவ கொலைகள்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு சீஃப் மினிஸ்டராக வந்து அண்ணாதுரை அவர்கள் இருக்கும்போது என்ன பண்ணாரு கேட்டால் சுயமரியாதை திருமணம் அப்படின்ற ஒரு விஷயத்தை அவங்க கொண்டு வந்தாங்க. ஆனால் அதற்கு பிறகும் கூட வந்து பார்த்தா தொடர்ச்சியாகவே வந்து அங்கொன்றும் இங்கொன்றுமா இந்த சம்பவம் நடந்துட்டு இது இந்தியா ஃபுல்லாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு நம்ம நினைக்கும் போது, ஆனால் வந்து யுனைடெட் நேஷன் ஆர்கனைசேஷன் இருக்கு இல்லையா, ஐக்கிய நாடுகள் சபை என்ன சொல்கிறாங்கன்னா அவங்களுடைய அறிக்கை ஒரு அறிக்கை ஒன்றில் ஆண்டுக்கு ஐயாயிரம் ஹானர் கில்லிங் வந்து நடக்குது.
ம்
ஆணவ உலகம் முழுவதுக்கும் வந்து ஆண்டுக்கு ஐயாயிரம் இந்த ஆணவ படுகொலை நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெக்கார்டு இருக்குது.
உலகம் முழுக்கவா சார்?
அப்போ இது வந்து ஒரு உலகளாவிய ஒரு பிரச்சனையாக தான் இருந்துகிட்டு இருக்கு. பேசிக்கலாக பார்க்கும் பொழுது அப்போ அண்ணாதுரை வந்து ஒரு சுயமரியாதை திருமணம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. அந்த சுயமரியாதை திருமணத்திற்கு சர்ச்சை ஃபாதர் தேவையில்லை, சாமியாருங்க தேவையில்லை, எந்த விதமான சடங்குகளும் தேவையில்லை அப்படின்ற மாதிரி என்ன தான் அந்த சுயமரியாதை திருமணம். அப்படி ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு. ஆனால் தொடர்ச்சியாக வந்து இந்த ஆணவ படுகொலை நம்ம பார்க்கும் பொழுது தமிழகத்தில் கடந்த ஒரு பத்து ஆண்டுகளில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா முந்நூறுக்கும் மேற்பட்ட ஆணவ படுகொலைகள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புள்ளி விவரம் இருக்குது.
ஓகே.
அதுவும் இல்லாமல் எவிடன்ஸ் கதிர் அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்துட்டு இதை பற்றி ஒரு ஆய்வு நடத்தி அவர் என்ன பண்ணியிருக்காருன்னு கேட்டிங்கன்னா தமிழக முதல்வர்கிட்ட வந்துட்டு இதற்காக தனிப்பட்ட ஒரு சட்டத்தை இயற்ற வேண்டும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் அவர் முன் வச்சிருந்தார்.
ஆமாம்.
ஆனாலும் கூட தொடர்ச்சியாக இந்த சம்பவம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூல இருந்து கூட பார்த்தீங்கன்னா நிறைய நடந்துட்டு தான் இருக்குது. ஆனால் இது ஆரம்பத்தில் வந்து சுர்ஜித் அத்வால் அப்படின்னு சொல்லிட்டு நைன்டீன் நைன்டி எயிட்டில் ஒரு சீரியஸான ஒரு ஆணவ படுகொலை. அது என்னன்னு கேட்டிங்கன்னா சுர்ஜித் அத்வால்ன்றவங்க வந்துட்டு இந்தியன், பஞ்சாப் பிறந்தவங்க. அவங்க இங்கிலாந்தில் போயிட்டு ஹஸ்பண்டோட அவங்க இருக்காங்க. அவரும் இந்தியனு. அவர் பேர் சஜ சுச்தேவோ சச்தேவோ அவர் பேர் சச்தேவ் அவர் பேர் சச்சு சச்தேவ் அத்வால். இவங்க அங்கே குடும்பமாக இருக்காங்க. ரெண்டு குழந்தை பிறக்குது. அவங்க அப்படியே வாழ்ந்துட்டு இருக்கும்போது இவங்களுக்கும் இவங்க கணவருக்கும் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படுது. மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்பட்டோன்னே இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அங்கே யூகேல கோர்ட்டில் வந்து டிவோர்ஸ் ப்ரொசீடிங்ஸை கொண்டு போகிறாங்க. கொண்டு போகும்போது அது அந்த குடும்பத்திற்குள்ளே ஒரு அவப்பெயரை உருவாக்கும், அதனால் வந்து ஒரு அசிங்கத்தை வந்து ஏற்படுத்தும் அப்படின்றதுனால அந்த சுச்ச சச்தேவ் அத்வா அத்வால் அவரும் அவருடைய அம்மாவும் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு பிளான் ஒன்று பண்ணுறாங்க. பிளான் பண்ணி என்ன பண்ணுறாங்க, டெல்லியில் வந்து ஒரு கல்யாணம் இருக்குது, நான் ட டைவர்ஸ் ப்ரொசீடிங்ஸை நானும் இது பண்ணுறேன், ஏன்னா ரெண்டு பேருக்குள்ளே ஒத்து வரல, அதனால் நம்ம என்ன பண்ணலாம்னா அந்த மேரேஜ் அட்டன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து எல்லாத்தையுமே சைன் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறேன். நைன்டீன் நைன்டி எயிட்டில் இது ஒரு பெரிய கேஸ்.
ஓகே.
அவங்க வந்து யூகே சிட்டிசனு, யூகேல தான் பிறக்கவே பிறக்கிறாங்க, இங்கேருந்து போய் அங்கே பிறந்த டீம் இவங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா இவங்க இங்கே மேரேஜுக்கு வந்து ரிலேஷனோட மேரேஜ் அட்டன் பண்ணிட்டு ஒரு நவம்பர் எயிட்டீன்த்து நைன்டீன் நைன்டி எயிட்டுன்னு நினைக்கிறேன். அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு ஃப்ளைட் ஒன்று திருப்பி இங்கிலாந்து போகிறதுக்காக புக் பண்ணுறாங்க. ஆனால் இங்கிலாந்துக்கு போகல அவங்க. ஆனால் அந்த சுர்ஜித் அத்வால அதோட ஆளை காணாம் அப்படின்ற ஒரு சூழ்நிலை வருது. அப்போ எல்லாத்தையும் இது தேடி தேடி பார்க்குறாங்க. பார்க்கும்பொழுது கடைசியாக வந்து ஒரு ஆறு மாதத்துக்கு பிறகு தான் தெரியுது, மாமியாரும் அதாவது அந்த சச்தேவ் அத்வாலும் அவங்க அம்மாவும் சேர்ந்து இந்த பொண்ணை என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டால் அங்கே வந்து டிவோர்ஸ் ஃபைல் பண்ணி அசிங்கப்படுத்திட்டா, அதுவும் இல்லாமல் அது நம்மளுடைய குடும்பத்திற்கு ஒரு கௌரவ குறைச்சல் அப்படின்றதுனால அந்த அம்மாவை வந்து சுர்ஜித் அத்வாலை கொலை பண்ணிட்டாங்க. கொலை பண்ணிவிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டால் அப்படியே வந்து அமைதியாக இருந்ததுனால அவங்கள வந்து யார் அரெஸ்ட் பண்ணுறா, ஃபஸ்ட் டைம் வந்துட்டு ஒரு மர்டர் இந்தியாவில் நடக்குது. பட் ஆனால் she is a citizen of வந்து யூகே.
யூகே.
இந்த வழக்கான யூகேல நடத்தப்பட்டு அவங்களுக்கு தண்டனை அங்கே வழங்கப்படுது.
ஓகே.
யாருக்கு? அந்த சச்சிதேவ் அத்வாலுக்கும் அவங்க அம்மாவுக்கும்.
அத்வாலா.
அப்போ இந்த ஆணவ படுகொலைன்றது இன்றைக்கு நேற்று ஆரம்பிக்கப்பட்ட ஒரு விஷயம் கிடையாது. தொடர்ச்சியாக பல்வேறு விஷயங்கள். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் இந்த இயர் பிகினிங்லேயே பார்த்தீங்க அப்படின்னா பள்ளிக்கரணையில் பிரவீன் ஒரு பையன் ஒரு பொண்ணை வந்து காதலிக்கிறான். பள்ளிக்கரணை அந்த இதில் காதலிக்கும் போது ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க, வீட்டுக்கு தெரியாமல் போயிட்டு திருமணம் பண்ணிக்கிறாங்க. வீட்டில் வந்து எதிர்ப்புகள்லாம் இருந்திருக்கும் போல். அதையும் மீறி அவங்க போய் திருமணம் பண்ணுறாங்க. திருமணம் பண்ணால் அந்த பொண்ணோட அண்ணன்கள் ரெண்டு பேர் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு பிளான் பண்ணுறாங்க, நம்ம குடும்பத்தை அசிங்கப்படுத்திட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரவீன் மேலே ஏற்கனவே ஒரு மர்டர் கேஸ் ஏதோ ஒன்று இருந்திருக்கு போல். சப்சிக்வெண்ட்டாக இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இவனை டெர்மினேட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு ஒயின் ஷாப்பில் வந்துட்டு உள்ளேருந்து வெளில வரும்போது ஒரு நாலு பேர் கொண்ட கும்பல் வந்து அந்த பிரவீனை வந்து அட்டாக் பண்ணுறாங்க. பிரவீன் வந்து குற்றம் குலையரமாக இருக்கார். அவர் தூக்கிட்டு ஓடுறாங்க. ஓடும்போது பார்த்தா பிரவீன் ஒரு ச கம்யூனிட்டி ம ஒரு ஜாதியை சார்ந்தவர், அந்த பொண்ணு ஒரு ஜாதியை சார்ந்த பொண்ணு. அந்த வெவ்வேறு சாதி இஷ்யூஸ்னால என்ன பண்ணுறாங்கன்னா இந்த பையன் வந்து படுகொலை செய்யப்பட்டார், இறந்து போகிறாரு. அதற்கு பிறகு அந்த பொண்ணு மட்டும் தனியாக வாழ்ந்துட்டுருக்கு. அதுக்கு ஒரு ஒரு மாதிரி கில்ட்டியாகவே ஃபீல் பண்ணி வாழ்ந்துட்டுருக்கு. வாழ்ந்துட்டு இருக்கும்போது அந்த பொண்ணு பேர் வந்து ஷர்மிளா. அவங்களும் என்ன பண்ணுறாங்கன்னா தூக்கு மாட்டிட்டு ரீசெண்டாக அவங்க இறந்து போயிட்டாங்க. அது ஒரு விஷயம். அதே போல் நெய்வ விடுதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா, அது வந்து தஞ்சாவூரில் இருக்குது, தஞ்சாவூர் மாவட்டத்தில். அந்த நெய்வ விடுதியில் பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யான்னு ஒரு பொண்ணு, நவீன் ஒரு பையன்.
ம்.
Aishwarya belongs to one community, Naveen belongs to இது பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்.
okay.
ரெண்டு பேரும் காதலிக்கிறாங்க. காதலித்து என்ன பண்ணுறாங்கன்னா திருப்பூரில் போயிட்டு ஒரு இடத்துல வேலைக்கு போகிறேன்னு சொன்னவங்க அங்கே போய் வேலை பார்க்குற இடத்துல கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. பண்ணிட்டு ஃபேஸ்புக்லேயோ எதுலேயோ வந்து இன்ஸ்டாலேயோ எதுலேயோ போடுறாங்க, ஒரு ரீல்ஸ் மாதிரி போட்டோன்னா அது வீட்டுக்கு தெரிய வருது. தெரிய வந்தோடனே இந்த பெண்ணுடைய தந்தை அவங்க உறவினர்கள்லாம் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க, திருப்பூர் போகிறாங்க. திருப்பூர் காவல் நிலைய ஆய்வாளர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டார் அந்த வழக்கில். அவர் போகிறாங்க. போய் அங்கே ஸ்டேஷனில் பேசும்போது ஒரு பஞ்சாயத்து பண்ணுறாங்க. பஞ்சாயத்து பண்ணி பொண்ணும் மேஜர் பையனும் மேஜர், பொண்ணை கூப்பிட்டு வந்துடுறாரு அப்பா. அப்பா கூப்பிட்டு வந்துடுறாரு. பையனை வார்ன் பண்ணி அனுப்பிச்சிடுறாங்க. எப்பா வயசு வந்து பத்தொம்பது பத்து வயசு ஆகுது, போங்கப்பா அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி கலைச்சி விட்றாங்க. அந்த டைமுக்கு ஒரு கன்ஃபியூஸ் பண்ணி அனுப்பிட்டாங்க. அந்த பொண்ணு போன பொண்ணை என்ன பண்ணுறாங்க, மூணு நாள்லேயே பேரண்ட்ஸ், அந்த பொண்ணோட பேரண்ட்ஸ் அப்பா அம்மா உறவினர்லாம் சேர்ந்து எரிச்சு கொன்னுடுறாங்க. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே நடந்தது, ஜனவரி பதினொன்றுன்னு நினைக்கிறேன்.
அதே மாதிரி தர்மபுரியில் ஒரு ச இதுக்கு முன்னாடியே தர்மபுரியில் தர்மபுரி கிருஷ்ணபுரி பார்டரில் வந்துட்டு ஒரு சம்பவம். அதிமுக பிரமுகர் ஒருத்தர், அவருடைய மகன் என்ன பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பொண்ணை காதலிக்கிறார். அந்த பெண் வந்துட்டு மாட்டு சமூகத்தை சார்ந்த பெண். அந்த பெண் மாட்டு சமூகத்தை பெண்ணை இவன் காதலிச்சிட்டான்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணுறாரு, அந்த பையனை கொலை செய்வதற்காக போகிறாரு. இந்த ரெண்டு பேரையும் கொன்று ரெண்டா இன்னைக்கு இவனுக்கு நமக்கு அசிங்கப்படுத்திட்டானுங்க, நம்ம ஒரு கட்சியில் பொறுப்பில் இருக்கோம், நம்மளை அசிங்கப்படுத்திட்டான் போகிறாரு. போகும்பொழுது என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த அதிமுக பிரமுகருடைய அம்மா இருந்திருக்கிறாங்க. அம்மா தான் அடைக்கலம் கொடுத்து அவங்க வீட்டில் பாட்டி வீட்டில் போய் தஞ்சம் அடைஞ்சிட்டா. இந்த பொண்ணை கூட்டிட்டு கல்யாணம் பண்ணிட்டு போய் போய் கேட்கும்போது இங்கே இருக்கா அங்கே இருக்கான்னு சொல்லி உள்ளே விடாமல் தடுத்தோன்னே அவங்க அம்மாவையும் வெட்டி கொலை பண்ணிடுறாரு. உள்ளே போய் அந்த பையனையும் கொன்னுறாரு, இந்த பொண்ணையும் வெட்டுறாங்க. வெட்டி குற்றீரும் குளிரமாக அந்த பொண்ணு இன்னைக்கு உயிரோடு தான் இருக்குது. இப்படி தொடர்ச்சியாக பல்வேறு வழக்குகளை நம்ம வந்து கடந்து வந்துட்டோம்.
ரெஃபரன்ஸ் சொல்ல முடியும் நம்மால, இதை விட அதிகமான வழக்குகளை நம்மளால சொல்ல முடியும்.
நிறைய ஆமாம் இதே ஆமாம் இதை விட அதிகமான வழக்குகளை நம்ம வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு சுயமரியாதை திருமணம்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை அறிஞர் அண்ணா வந்து கொண்டு வந்ததுக்கு பிறகும் கூட பல்வேறு விஷயங்கள் தொடர்ச்சியாக நடக்க ஆரம்பிச்சிச்சு. அதை வந்து என்கிட்ட தடுக்கிறதற்காக பல்வேறு சட்ட முன்வடிவை கொண்டு வரணும்னு சொல்லிட்டு எவிடன்ஸ் கதிர் போன்றவர்கள்லாம் போயிட்டு ஒரு ஒரு மாடல் டிராஃப்ட் எல்லாம் எடுத்துகிட்டு போய் கொடுத்தாங்க. பட் அது கிடப்பில் இருக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலை இப்போ இப்போ தர்மபுரியில் நடந்த சம்பவம் அதே அது மாதிரியான ஒரு சம்பவம் தான். ஏன்னா சாதி ஆணவ படுகொலைன்றதுக்கு வந்து சாதியே வந்து க சாதியை வந்து எந்த சாதியுமே சொல்ல முடியாது, எல்லா சாதியிலுமே இதை பண்ண ஆரம்பிச்சாங்க. தமிழ்நாட்டில் என்னென்ன சாதியெல்லாம் இருக்கோ அந்தந்த சாதியெல்லாம் இந்த சாதி ஆணவ படுகொலை இருக்குது, எல்லா சாதியிலுமே இருக்குது.
ஆணவ கொலைகள் பண்றாங்க.
இதில் வந்து நீங்கள் வந்து பட்டியல் சமூகம் மற்ற சமூகம் அப்படின்றதெல்லாம் இந்த சாதி வந்து இந்த மேட்டரில் மட்டும் இல்லை. ஒன்று. ரெண்டாவது ஏன்னு கேட்டால் இந்த மாதிரி இப்போ இந்த இருபத்தெட்டு ஜூலை இருபத்தெட்டு இந்த சம்பவம் நடக்குது தர்மபுரியில்.
ம்
தொப்பிவாலா வாப்பா பிரியாணி கடைன்னு ஒரு கடை இருக்குது. அந்த கடை வந்து ரெண்டு மாதம் தான் ஆச்சு கடை திறந்து. அதில் வந்துட்டு கிரில் மாஸ்டர், அந்த கிரில் சிக்கன் இதெல்லாம் வாங்குறோம் இல்லையா, அந்த கிரில் மாஸ்டராக வந்துட்டு முகமது ஆசிக் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கார். அந்த முகமது ஆசிக் என்ன பண்ணுறாருன்னா, ஏற்கனவே இரண்டு ஆண்டு காலமாக சேலம் மாவ சேலம் மாவட்டம் ஓமலூர் பகுதியை சார்ந்த ஒரு சித்த மருத்துவர் ஒரு பெண் இருக்காங்க. அவரோடு வந்து இவர் காதலிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை வந்து அவர் லவ் பண்ணிகிட்டு இருக்காப்புல. லவ் பண்ணிகிட்டு இருக்கும்போது அந்த பொண்ணும் லவ் பண்ணதாக தான் சொல்கிறாங்க. அப்போ ஆசிக்கும் அந்த பெண்ணும் வந்து காதலித்ததாக வந்து சொல்லப்படுகிறது. ஆசிக் என்ன பண்ணாருன்னு கேட்டால், அவர் வந்து அடுத்த ஸ்டெப்பு எடுக்கல. அவர் என்ன பண்ணுறாரு, நேராக அவங்க பேரண்ட்ஸை விட்டு அந்த பொண்ணோட ஃபேமிலிக்கு ஃபோன் பண்ணுறாரு. இரண்டு ஆண்டு காலம் இவங்க பழகியிருக்கிறாங்க. பழகிட்ட பிறகு இவர் வந்து அந்த பேரண்ட்ஸ் ஃபோன் பண்ணி, என்னுடைய பையன் வந்து உங்களோட பொண்ணை வந்து காதலிக்கிறாரு, இப்படி இருக்குது அப்படின்னு சொன்னோன்னா அவங்க பயங்கரமாக கத்திருக்காங்க. சண்டை கண்டெல்லாம் வந்திருக்கு ரெண்டு பேருக்குள்ளே. வந்த உடனே இந்த இஸ்லாமிய சகோதரன் அந்த முகமது ஆசிக்குடைய அந்த உங்களுக்கு தெரியும், ஒன்ஸ் அந்த பொண்ணு வந்து அந்த பையனை லவ் பண்ணிச்சுன்னா இவங்க வந்து நிறைய நான் நிறைய நிறைய கேள்விப்பட்டிருக்கேன், இஸ்லாமியாக இருந்து மாறி இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க.
ம் ம்
அவங்க வேறு மதமாக இருந்தாலும் அவங்க இஸ்லாம் கன்வெர்ட் ஆக வேண்டிய ஒரு சூழல். இவங்க ஆர்த்தடாக்ஸ் முஸ்லீம் ஃபேமிலியாக இருக்கும்போது அந்த பொண்ணு இஸ்லாம் மதத்துக்கு மாற வேண்டிய ஒரு சூழல் ஏற்படும் நாளைக்கு.
ஓகே.
இல்லை இவர் அப்படி மாற வேண்டிய ஒரு சூழல்.
ஆமாம், வரும்.
அதில் அப்போது ஒரு டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வந்து ரெண்டு ஃபேமிலிக்குள்ளே ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது, காதலர்களுக்குள்ளேயும் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி வந்து இப்போ சென்னை குடும்ப நல நீதிமன்றமாக இருக்கட்டும், தமிழ்நாடு முழுவதும் இருக்க குடும்ப நல நீதிமன்றமாக இருக்கட்டும், ஏழு ஆண்டு காலம் காதலிச்சு காதலிச்சோங்க, ஏழு வருஷம் லவ் பண்ணாங்க, ஆனால் கல்யாணம் ஆகி ஒன்றரை வருஷத்துலேயே பிரிஞ்சிட்டோங்க, எங்களுக்குள்ள டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியனு, நைட்டு ஃபுல்லாக அவர் மொபைல் பார்த்துட்டு இருக்காரு, நைட்டு ஃபுல்லாக அந்த பொண்ணு மொபைல் பேசிகிட்டு இருக்கு, இப்படிப்பட்ட குற்றச்சாட்டுக்கள் நிறைய வருது. இவர் மொபைல் பேசுகிறாரு, அவர் மொபைல் பேசுகிறாரு அப்படின்னு வருது. இன்றைக்கி சமூக வலைதளங்களில் வந்து நிறைய டெவலப்மெண்ட் ஆகிட்டாலும் கூட தொடர்ச்சியாக இது மாதிரியான செய்திகள் வந்து குடும்ப நல நீதிமன்றங்களில் fifty fifty arrange marriage and love marriage அப்படின்ற அளவுக்கு நிரம்பி வழியக்கூடிய ஒரு சூழல் அது எல்லாருக்குமே தெரியும்.
Love marriage.
பெற்றோர்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு கேட்டால், இப்படிப்பட்ட ஒரு விஷயம், அதாவது என்ன கேட்டால் சின்ன வயசுலேருந்து பா பால் ஊட்டி குளிப்பாட்டி எல்லாத்தையும் வளர்த்து கழுத்து கொண்டு வந்து இந்த பொண்ணு நாளைக்கு போயிட்டு இவ்வளோ வழக்குகள் நிலுவையில் இருக்குது, இது மாதிரி ஒரு பிரச்சனை ஏற்பட்டுருமோ? ஏன்னா நிறைய பேர் நைன்ட்டி பர்சன்ட்டில் வந்து ஹண்ட்ரட் நூறு பேரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது சதவீதம் பேர் தான் இதை தாக்கு பிடிக்க முடியுது, இந்த மாதிரி மேரேஜ் பண்ணிட்டு வர்றவங்க. முகமது ஆசிக் வந்து அந்த பொண்ணை வந்து லவ் பண்ணியிருக்காரு. சப்சிக்வெண்ட்டாக அந்த பொண்ணும் அந்த பைய பையனை வந்து லவ் பண்ணாதான் தான் சொல்கிறாங்க. இருந்தாலும் குடும்பத்தில் இந்த பொ பையன் வந்துட்டு அந்த ஃபேமிலியில் போயிட்டு அவங்க பேசியிருக்காங்க. பேசும்பொழுது அந்த டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்கும் இல்லையா, இவங்க வேறு மதம் அவங்க வேறு மதம், இதில் கன்வெர்ட் ஆகிட்டாலும் சரி, இந்த பொண்ணு இஸ்லாமியராக கன்வெர்ட் ஆகணும், இல்லை இந்த பையன் ஹிந்து மதத்துக்கு கன்வெர்ட் ஆகணும் போது ஃபேமிலிக்குள்ளே வந்து ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படுது. இருந்தாலும் இந்த பொண்ணுக்கு வந்து ரெண்டு அண்ணன்கள், அதாவது இரட்டையர்கள், இரட்டை சகோதரர்கள் இருந்திருக்காங்க. பேரண்ட்ஸ் எப்பயுமே இந்த மாதிரி வழக்குகள் என்ன கேட்டிங்கன்னா பேரண்ட்ஸ் வந்து ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. ஏன்னா சின்ன வயசுலேருந்து நம்ம வளர்த்துருக்கோம், வளர்த்த பிறகு வந்துட்டு இந்த பொண்ணு இது மாதிரி ஒரு லவ் பண்ணுற அப்படின்னு போது, இருந்தாலும் அவன் வேறு மதத்தை சார்ந்த ஒரு நபர் அப்படின்னும் போது அது வந்து ஒரு பெரிய சிக்கலை, பெரிய ஃபேமிலியாக, அதாவது மதம் சாதி வந்து செகண்டரி, இதில் வந்து என்ன கேட்டிங்கன்னா கௌரவ குறைச்சல் ஏற்பட்டுரும் அப்படின்றதுக்காக தான் இத்தனை மர்டர்கள் நம்ம நைன்டீன் சிக்ஸ்டி செவன்லேருந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் இதில் இருக்கும். அதாவது என்ன கேட்டிங்கன்னா ஜூலை மந்தில் இருக்கும். இது வரைக்குமே பல்வேறு வழக்குகள் பல்வேறு வழக்குகள் நான் தொடர்ச்சியாக பல்வேறு வழக்குகள் நம்மளால் ஒரு நூறுக்கும் மேற்பட்ட வழக்குகளை சொல்ல முடியும்.
ஓகே
இருந்தாலும் இந்த ஒரு விஷயம், இவர் வந்து ஒரு மைனாரிட்டி கம்யூனிட்டியை சார்ந்தவர், அதுவும் இல்லாமல் என்ன கேட்டால் நாளைக்கு இந்த கன்வர்ஷனு இது அதெல்லாம் இருக்குன்ற மாதிரி ஃபீல் பண்ணாங்களோ, இல்லை நம்ம வந்து செல்வ செழிப்போடு இருக்கோம், இந்த பொண்ணு வந்துட்டு தேவையில்லாமல் போயிட்டு அந்த பையன் பிரியாணி கடையில் வந்து கிரில் மாஸ்டராக இருக்கான், அதனால வந்து நம்ம குடும்பத்திற்கு ஒரு அவப்பெயரை ஏற்படுத்திடுமோன்ற ஒரு நோக்கத்தில் வந்து முடியாதுன்னு சொல்கிறாங்க. முடியாதுன்னு சொன்ன பிறகும் இது கண்டினியூ ஆயிருக்கு. இஷ்யூவே
ஓகே, இங்க மதம் தான் பிரச்சனையா சார்?
மதம் பிரச்சனை கிடையாது, மதம் வந்து பிரச்சனையே கிடையாது. பொருளாதார ரீதியாக இவங்க வந்து பெரிய கோடீஸ்வரர்களாக இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அந்த பையன் பெண் வீட்டை சார்ந்தவர்கள், ரொம்ப வசதி படைத்தவர்களாக இப்போ சொல்லப்படுது.
ஓகே, பெண் வீட்டை சார்ந்தவர்கள்.
ஆனால் இந்த பையன் வந்து ஒரு கிரில் மாஸ்டர் அப்படின்னும் பொழுது இவங்க அப்படிலாம் யோசிப்பாங்கல்ல. நம்ம வந்து என்ன கேட்டால் நிறைய டெவலப் ஆகிட்டோம் அப்படின்லாம் சொல்கிறோம், இந்த சுயமரியாதை திருமணங்கள் நிறைய நடைபெறுகிறது, எல்லாமே பேசுகிறோம். ஆனால் இன்றைக்கும் வந்து தமிழ்நாட்டில் உங்களுக்கு தெரியும், எங்கெங்கேயோ நடந்திருந்த ஆணவ படுகொலை பள்ளிக்கரணை வரை வந்து நடந்துச்சு, சென்னைக்குள்ளே நடந்துருச்சு.
சென்னை வரைக்கும் வந்துருச்சு.
அதே போல் தருமபுரி கிருஷ்ணகிரி மாவட்டம், இப்போ நான் ஏற்கனவே ஒரு அதிமுக பிரமுகர் சொன்னது கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி கிருஷ்ணகிரி, அதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த பெல்ட்டு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா சாதிய கட்டமைப்பு உள்ள ஒரு பகுதிகள் தான்.
ஓகே, குறிப்பாக சாதிய மோதல்களும் நிறைய நடந்திருக்கு. நம்ம பல் பல்வேறு எக்ஸாம்பிள சொல்ல முடியும்.
ஆமாம்
நாயக்கன் கோட்டை, இளவரசன் திவ்யால ஆரம்பிச்சு ஏகப்பட்ட ரெஃபரன்ஸை நம்மளால அந்த பெல்ட்ல சொல்ல முடியும்.
ஆமாம் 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 பெரிய சண்டை, அதெல்லாம் பெரிய சண்டை. அப்படிப்பட்ட சண்டைகளும் இந்த சாதி விஷயத்துல நடந்துகிட்டு இருக்கு. ஆனாலும் இந்த மற்ற இந்த விஷயத்தை பொறுத்தவரையிலும் இது பொறுத்து பொறுத்து பார்க்குறாங்க. அவங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுது, திருப்பி இந்த பையன் அந்த பொண்ணுக்கு ஃபோன் பண்ணுறான், ஆசிக் வந்து ஃபோன் பண்ணுறான் அப்படின்ற ஒரு விஷயம் தெரிஞ்சோடனே இது விட்டா வேலைக்கு ஆகாது. அதுவும் இல்லாமல் இது அடுத்த கட்டத்துக்கு போகிறோம். ஏன்னு கேட்டால் நாளைக்கு ஓடி போயிட்டா அது பெரிய ஒரு விஷயத்தை கிரியேட் ஆகிடல, குடும்பத்துக்குள்ளே ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வந்து என்னடா இவ்வளோ பேர் இருந்து விட்டோமே அப்படின்ற ஒரு சூழல் வரும். அதுவும் இல்லாமல் நிறைய விஷயங்கள், நிறைய வழக்குகள் எல்லாருக்குமே தெரியும். இப்போ இந்த சம்பவத்தில் வந்து ஈடுபடுற ஆட்களுக்கு ஏற்கனவே நடந்த வழக்குகள் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆணவ படுகொலைன்னா என்னன்றதும் தெரியும். அப்படி இருக்கும் பொழுது ஒரு குறிப்பிட்ட டேட்டை ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஃபிக்ஸ் பண்ணிட்டு அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் ஒரு ரெண்டு ஃப்ரெண்ட்ஸை கூட்டிட்டு நேராக ஸ்பாட்டுக்கு போகிறாங்க. ஸ்பாட்டுக்கு போன பிறகு அந்த கடையில் வந்துட்டு முகமது ஆசிக் வந்து கடையில் இருக்கார். அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ்லாம் நம்ம பார்த்தோம்.
பார்த்தாச்சு.
பார்த்த பிறகு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா நேராக போய் ஏதோ ஒரு பேச்சு கொடுக்குறாங்க. பேச்சு கொடுத்த பிறகு இழுக்கிறாங்க. இழுத்தோன்னே அவர் தப்பிச்சு போக பார்க்குறாரு. உடனே கையில் ஒரு குட்டி கத்தி வச்சு குத்துறாங்க. அதுக்கப்புறம் உள்ளே இருந்து ரெண்டு பேர் வந்து இரும்பு ராடை எடுத்து வந்து அடிக்கிறாங்க. அடித்து என்ன பண்ணுறாங்க, குற்றுயிரும் கொலையுருமாக முகமது ஆசிக்கை வந்துட்டு அந்த இடத்துல போட்டுட்டு போயிடுறாங்க. போயிட்ட பிறகு தான் தெ போயிட்ட பிறகு உடனே ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகலான்னு கொண்டு போகும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க, பிராட் டெட்டுன்ட்டாங்க. பிராட் டெட், ரத்தம் நிறைய போயிடுச்சு, மண்டையில் பெரிய அடியாக இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு என்ன நினச்சாங்க, ஏதோ குடுக்கல் வாங்கல் பிரச்சனை, ஏதோ ஏதோ ஒரு அந்த ஏதோ ஒரு சம்ம மோட்டிவ் ஏதோ இருக்கும் அப்படின்னு நினச்சாங்க. ஆனால் அதுக்கப்புறம் தான் வந்து அந்த இறந்து போன பையனுடைய பேரண்ட்ஸ் சொல்லும் போது தான் என்ன தெரியுதுன்னு கேட்டால், இது வந்து இந்த பையன் வந்து வேற ஒரு பொண்ணை கா காதலிச்சான், மதம் மாறி அந்த பொண்ணை காதலிச்சான், சாதி மாறி அந்த பொண்ணை. ஏன்னா உங்களுக்கு ஒரு விஷயம் என்ன கேட்டால், ஒன்ஸு நீங்கள் கிறிஸ்டினா கன்வெர்ட் ஆகிட்டாலோ இல்லை முஸ்லீமாக கன்வெர்ட் ஆகிட்டாலோ ஜாதி கிடையாது, புரியுதுங்களா?
ஆமா.
அதனால என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய பேர் வந்து அதை பார்ப்பாங்க. ஏன்னா சாதி முக்கியம் அப்படின்ற ஒரு விஷயம் இன்னைக்கு கூட வந்து எவ்வளோ விஷயங்கள் நிறைய பேர் பேசினாலும் கூட, நீங்கள் தென் மாவட்டங்கள் இப்போ நம்ம சொல்கிற பெல்ட் எல்லாமே எடுத்துக்கோ, சென்னையிலேயே பல்வேறு இடங்கள்ல பார்த்தீங்கன்னா முக்கியத்துவம் சாதிக்கு கொடுக்கப்படுகிற ஒரு சூழ்நிலை இருந்துகிட்டு இருக்கு.
ஓகே.
இந்த மேரேஜ் கான்செப்டில் சொல்கிறேன்.
ம். இல்ல, ஆல்மோஸ்ட் தமிழ்நாடு இங்க கல்யாணத்துல சாதிக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க.
ஆமாம், சாதிக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. அப்படி இருக்கும் பொழுது அப்போ அந்த பொண்ணு வந்து ஒரு சித்த மருத்துவர். அந்த சித்த மருத்துவர் சின்ன வயசுலேருந்து அந்த பொண்ணை வளர்த்து சித்தா மெடிசன், எந்த மெடிசனாக இருந்தாலும் ஆமாம், ஃபைவ் இயர்ஸு படிப்பு செலவு, அந்த பொண்ணை வந்து ஒரு ரெப்யூட்டடாக ரெப்யூட்டடு டெசிக்னேஷனில் அந்த பொண்ணு இருக்கணும்னு சொல்லி அவங்க ஃபேமிலி நினச்சிருக்க சூழலில் இப்படி பண்ணும்பொழுது இது நமக்கு ஒரு பெரிய அசிங்கத்தை ஏற்படுத்தி விட்டுரும் போல இருக்குது அப்படின்றதுக்காக அவங்க ஃபேமிலி என்ன பண்ணுறாங்கன்னா, இதை நம்ம விடவே கூடாது அப்படின்னு சொல்லி வீட்டில் எல்லாம் பெரியவங்க பெரியவங்க ஒன்றும் சொல்ல போகிறதில்ல, எப்போ போய் வெட்டி கொண்டுடுங்கப்பா அப்படின்னு பெரியவங்க சொல்ல போகிறதில்ல.
ஃபைவ் இயர்ஸ். ஓகே. ம்
பெரியவங்களுடைய ஆதங்கம் என்னன்னு கேட்டால், நிறைய விஷயங்கள் பார்க்குறோம் இல்லையா, நம்ம மீடியாவாக இருக்கட்டும் எதுலேயும் பார்த்தா கூட இந்த காதல் திருமணங்கள் செய்த ஐம்பதுக்கு ஐம்பது சதவீதத்துக்கும் மேற்பட்டவர்கள் தான். உதாரணத்துக்கு நான் சொன்னேன் உங்களுக்கு, லவ் பண்ணது எட்டு வருஷம், ஆனால் கல்யாணம் ஆகி ஒன்றரை வருஷத்தில் என்ன பண்ணுறது, ஆமாம், டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் சொல்லிட்டு வந்துட்ட பிறகு யார் அங்கே வரா தெரியுமா?
டிவோர்ஸ்க்கு வராங்க.
இப்போ நீதிமன்றங்களில் நான் பார்க்குறோம், வயசான பெரியவர் ஒருத்தர் வருவார். யாருன்னு கேட்டால் அவங்க அப்பா.
இருந்தது ரெண்டு பொண்ணு சார், ரெண்டு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்து ஒரு பொண்ணு வெளியூரில் இருக்கா, ஒரு பொண்ணு இங்கே இருக்கா, இப்படி ஒரு லவ் பண்ணா, சரி பொண்ணு ஆசைப்பட்டா படிச்சிருக்கா, எப்படியும் வந்து உஷாராக இருந்துருவான்னு நினச்சி கல்யாணம் பண்ணோம். ஒரு பையன் நல்ல பையன் சார், பையனும் பொண்ணும் நல்ல பொண்ணு தான், என்ன டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியனே தெரில அப்படின்னு பையனுக்காக வர்ற பேரண்ட்ஸ், அம்மா வந்து பையனை கூப்பிட்டு வர்ற விஷயமும் இருக்குது.
ஓகே,
அம்மா பையனை கூட்டு வர்றதுக்கு பொண்ணை கூட்டு வர்ற அப்பாக்களும் இன்னைக்கு இருந்து கொண்டிருக்காங்க. அந்த மாதிரி விஷயங்கள் வந்து இவங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் இவங்க கேள்விப்பட கேள்விப்பட இந்த மாதிரியான திருமணங்கள் இப்படி தான் போய் முடிஞ்சிருமோ அப்படின்ற ஒரு கணிப்பு, முடிவு அவங்களுடைய கணிப்பு அது அது மாதிரி வந்துடுறாங்க.
முன்முடிவுக்கு வந்துடுறாங்க.
அது மாதிரி வாழ்ந்தவர்களும் இருக்காங்க, பெரிய ஆட்கள் வாழ்ந்தவங்களும் இருக்காங்க, சக்ஸஸ் ஆனவங்க லைஃப்ல இருக்காங்க. அப்படி ஒரு ஒரு அச்சம் ஏற்பட்ட பிறகுதான் பேரண்ட்ஸு பிள்ளைகளை பெற்ற பெற்றோர்கள் வந்து உடனே பசங்களை கூப்பிட்டு, அப்பா நீங்கள் போய் அந்த கொலை பண்ணுறதுமான்னு எந்த ஒரு இதுலையுமே சொல்லலை. இருந்தாலும் கூட ஒரு சில இடத்துங்களில் நான் சொன்ன மாதிரி அந்த நெய்வ விடுதியில் அந்த பொண்ணு ஐஸ்வர்யா வந்து பதினெட்டு வயது தான் அந்த பொண்ணுக்கு. அந்த பொண்ணை வந்து வீட்டில் பேரண்ட்ஸு எரிச்சு கொன்றுறாங்க. இதுக்கு அந்த அந்த கௌரவம் போயிடுச்சு, மானம் போயிடுச்சு அப்படின்ற ஒரு சூழலில் அவங்க நினச்சிக்கிறது அது மாதிரி.
கௌரவம் போயிடுச்சு.
அது மாதிரி ஆயிரம் திருமணங்கள் நடக்குது, எத்தனையோ திருமணங்கள் நடந்துகிட்டு இருக்கு. வெளிநாடுகளில் வாழ்கிறவங்கெல்லாம் பாருங்களேன், நீங்கள் பாருங்கள், ஃபாரினர்ஸ்லாம் தமிழ் பொண்ணுங்களை கல்யாணம் பண்ணிக்கிறான் நிறைய பேர். நம்ம ஆ கிளென் மேக்ஸ்வெல் எவ்வளோ பேர், நீங்கள் வந்து விவிஎன் ரிச்சர்ட்ஸே எடுத்துக்கோங்க.
கிளென் மேக்ஸ்வெல் தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணியிருக்காரு.
விவிஎன் ரிச்சர்ட்ஸ் கிரிக்கெட் பிளேயர் இருக்கார் இல்லையா, ஜாம்பவான், அவரே வந்து டெல்லியில் இருக்கவங்கள ஒருத்தவங்களை தான் வந்து திருமணம் செய்தார். அதுக்கப்புறம் கருத்து வேறுபாடு காரணமாக அவங்க பிரிந்தாலும் கூட இன்னைக்கு வரையும் அந்த பொண்ணு விவிஎன் ரிச்சர்ட்ஸோட பொண்ணு இந்தியாவில் இருக்காங்க. உடனே சொல்ல எனக்கு அவரும் நல்ல ஃபாதர் அப்படின்னு தான் அவங்க சொல்கிறாங்க. அப்படி நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லலாம். ஆனால் குறிப்பாக இந்த தர்மபுரியோட இந்த பர்டிகுலரான முகமது ஆசிக்குனுடைய மர்டர் என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டால், நீ வந்து ஒரு சிறுபான்மை வகுப்பை சார்ந்த ஒரு இளைஞர், அவர் வந்து ஒரு ஹோட்டலில் வேலை பார்க்குறாரு ஒன்று.
ஓகே
ரெண்டாவது கேட்டால் ரெவன்யூ, ஹோட்டலில் வேலை பார்த்து என்ன ரெவன்யூ கிடைக்கும்? கம்மியான சம்பளம் கிடைக்கும். காலையில் போனால் நைட் வரையும் இருக்கணும். அந்த மாதிரியான ஒரு சூழல் இருக்குது. இந்த பொண்ணை வந்துட்டு அவங்க அப்படியே பேம்படாக வளர்த்துருப்பாங்க. காலையில் ஏறி காரில் போனால் ஈவினிங் காரில் வர்ற மாதிரி இருந்திருக்கும். அப்போ இந்த பொண்ணுடைய என்டையர் செட்டப், என்டையர் லைஃபே மாறும். மாறி அந்த பொண்ணு வந்து கஷ்டப்பட போகிறா, அதை எப்படி பார்த்துக்கிட்டு இருக்குன்றது மாதிரி ஒரு சூழல் அவங்களுடைய மைண்டுக்குள்ளே வரும்பொழுது தான் அவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இந்த அந்த குறிப்பிட்ட அன்னைக்கு வந்து ஹாஸ்பிட்டல் கொண்டு போகும்போது முகமது ஆசிக் இறந்து போயிட்டாருன்னு சொன்னபோது எல்லாருமே ஆச்சரியப்பட்டாங்க. ஏன்னா இவருக்கு எந்த ச பகையும் எந்த சண்டையும் எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் தான், ஒரு ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறம் தான் என்ன பண்ணுறாங்க, அவங்க பேரண்ட்ஸ்க்கெலாம் தகவல் சொல்லும்போது தான் பேரண்ட் என்ன பண்ணுறாங்கன்னா, ஏற்கனவே ஒரு திருமண சண்டை ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாத்தையும் எடுத்து பார்க்கும்போது தான் அந்த பொண்ணோட அண்ணன்கள் ரெண்டு பேரும் டைரெக்டாகவே இன்வால்வ் ஆயிருக்காங்கன்னு தெரிஞ்சிச்சு.
ஓகே
உடனே என்ன பண்ணாங்க, மீண்டும் எப்பயுமே எப்பயுமே ஒரு ஆணவ படுகொலை நடந்த உடனே நம்ம சொல்லுவோம் தெரியுமா, அந்த சட்டங்களை உடனே வந்து ஸ்ட்ராங் ஆக்கணும் இதாக்கணும்ட்டு அது மாதிரியான ஒரு பேச்சு இப்போ வந்து திருப்பி மீண்டும் வந்திருக்கு.
ம் குறிப்பாக லாஸ்ட் சட்டமன்ற கூட்டத்தொடர் நடக்கும் போதே விசிகவை சார்ந்த எம்எல்ஏக்கள் வந்து இந்த ஆணவ படுகொலைக்கு எதிராக ஒரு தனிச்சட்டம் கொண்டு வரணும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அது முதல்வர் என்ன சொல்லியிருந்தாரு, இந்த ஆணவ படுகொலைக்கு தனிச்சட்டம் தேவையில்லை, இருக்கக்கூடிய சட்டங்களே ரொம்ப சிறப்பாக தான் இருக்கு, இதை வச்சு நாம் வந்து குற்றவாளிகளுக்கு வந்து தண்டனை வாங்கி தரணும் தரலாம் அப்படிங்கிற ஒரு இதில் தான் முதல்வர் அவர்கள் பேசியிருந்தாங்க. தொடர்ச்சியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதுக்கு முன்னாடி பல்வேறு ஹானர் கில்லிங் நடந்திருக்கு. குறிப்பாக இந்த ஹானர் கில்லிங்கை தடுப்பதற்கு தனிச்சட்டம் தேவையா சார்? ஒரு வழக்கறிஞராக உங்க பார்வையை சொல்லுங்க சார்.
இல்லை, கண்டிப்பாக வந்து இப்போ தமிழக முதல்வர் அப்படி சொல்லியிருக்காரு, நம்மளுடைய சட்டங்கள் இன்னைக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. அதாவது இந்திய தண்டனை சட்டம்லாம் மாறிடுச்சு இல்லையா?
தண்டனை சட்டம்,
மாறினாலும் கூட சட்டங்கள் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. பட் ஆனால் அந்த எவிடன்ஸ் கலெக்ட் பண்ணி ஒவ்வொரு வழக்கிலும் எத்தனை வழக்கில் நீங்கள் பாருங்களேன், நீங்கள் இதை ஆச்சரியப்பட்டு போவீங்க. கடந்த பத்தாண்டுகளில் நானூறுக்கும் மேற்பட்ட ஆணவ படுகொலை நடந்திருக்கு.
நம்ம படுகொலைகள்.
அதில் எத்தனை பேர் வந்து கன்விக்ட் ஆயிருக்காங்கன்னு எடுங்களேன். கன்விக்ஷன் ரேட் வந்து கம்மியாக இருக்குது.
ஓகே
கன்விக்ஷன் ரேட்டு கம்மியாக இருக்குது. ஏங்க பிள்ளைங்களே செத்து போயிட்டாங்க, எங்கே போய் போய் கேஸ் நடத்துறது அப்படின்னு சொல்லிட்டு கொலை செய்தவர்கள், இந்த ஆணவ படுகொலை செய்தவர்கள்லாம் நிறைய வழக்குகளை ஃப்ரீயாகி வெளில வராங்க. ஏன்னு கேட்டால் நீங்கள் வந்து அதை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போக விரும்பல.
ஓகே
நம்ம ஆசையாக வளர்த்த புள்ளையே போச்சு, இனிமேல் நதிரா கேஸ் அப்படின்னு விட்டு அவன் வேலையை பார்த்துட்டு போயிடறான். ஒன்று, பொருளாதார கொலை செய்தவர்கள் பொருளாதார ரீதியாக உயர்ந்திருக்கும் பொழுது அவங்க டாமினேட் பண்ணி அந்த வழக்கை ஆஃப் பண்ணுறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது தான் எனக்கு ஒரு கோரிக்கை வைக்கப்படும். பொதுவாகவே அந்த கோரிக்கை இருக்கிறது. ஏன்னா தொடர்ச்சியாக இது நடக்குது இல்லையா? இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்லேயே நமக்கு தெரிஞ்ச ஒரு அஞ்சாறு ஆகிப்போச்சு இது வரைக்குமே.
பள்ளிக்கரணையில் ஆரம்பிச்சு இப்போ வரைக்கும்.
பள்ளிக்கரணையில் ஆரம்பித்து, இப்போ நெய்வ விடுதியில் ஆரம்பித்து, அதுக்கப்புறம் இது இப்போ இன்னொரு ஒரு விஷயம் நடந்துச்சு. இது மாதிரி வந்து தொடர்ச்சியாக சம்பவம் நடக்கும்போது ஓ இப்படிப்பட்ட சட்டங்களுக்கு அவசியம் தேவை.
ஓகே,
தனிப்பட்ட, அதாவது பேரண்ட்டுன்றவங்களுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது, அதில் மாற்று இருக்கிறதுக்கு பேரண்ட்டுன்றவங்களுக்கு அக்கறை இருக்குது. அவங்க பெற்ற பொண்ணு மேலேயோ பையன் மேலேயோ அக்கறை இருக்குது.
பசங்க மேலே.
பத்து லட்சம் சம்பாதிக்கிறேன், இருபது லட்சம் சம்பாதிக்கிறேன்றா, ஆனால் ஒரு வருஷம் கூட இவங்க தாக்கு பிடிக்க முடியல. ஒரு குடும்ப வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் ஏற்படுகிறது.
ஓகே,
நம்மளுடைய அலுவலகத்திலே நம்ம ஆஃபீ ஆஃபீஸ்லேயே வந்து அந்த பொண்ணு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஃபோனை யூஸ் பண்ணுது அப்படின்னு ஒரு வழக்கு வருது. கூப்பிட்டு பேசி பார்க்குறோம். திருப்பி அது தொடர்கையாவது திருப்பி இந்த பையன் மேலே குற்றச்சாட்டு வைக்கப்படுது, இவன் பல பெண்களோடு பேசுகிறான்றாங்க. நீதிமன்றத்துக்கு போகுது. நீதிமன்றம் வழக்கெல்லாம் விசாரணை பண்ணி என்ன சொல்கிறாங்க, இந்த பெண்ணு பண்ணது தப்புங்க, இவங்க வந்து தேவையில்லாத பொய்யான விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்கன்ட்டு நம்ம டிவோர்ஸ் வாங்கியிருக்கோம். ஏன்னா நம் மேக்சிமம் எண்டு தான் டிவோர்ஸு. நிறைய அதாவது க பேச்சுவார்த்தை மூலமாக இதை சுமூகமாக தீர்க்கணும்னு தான் பார்ப்போம். இதையெல்லாம் பார்க்கின்ற பொழுது தான் அந்த பெண் வீட்டாராக இருக்கு. இப்போ பாருங்கள், பெண் வீட்டாரும் சரி மாப்பிள்ளை வீட்டாரும் சரி, ரெண்டு சைட்லேயுமே தான். ஆணவ படுகொலைன்னா என்னது? அந்த குடும்பத்திற்கு ஒரு கௌரவ குறைச்சலை ஏற்படுத்துகிறது. அந்த அந்த பெண் வந்துட்டு ஒரு ஒருத்தரை நிச்சயம் பண்ணிட்டோம், ஆனால் அந்த நிச்சயம் பண்ணவரை வந்து திருமணம் செய்து கொள்ளாமல் வேற ஒருத்தர் திருமணம் பண்ணாங்க, அந்த பையன் அது மாதிரி பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி இது எங்களுக்கு ஒரு கௌரவ சிக்கலை ஏற்படுத்துகிறது, கௌரவ குறைச்சலை ஏற்படுத்துகிறதா பண்ணுற பண்ணக்கூடிய ஒரு விஷயம். அதுக்காக தான் என்ன பண்ணாங்கன்னா சட்டமன்றத்தில் சட்டமன்றம் ஏற்கனவே எவிடன்ஸ்க்கு தெரிவித்த முதல்வரை சந்தித்தே ஒரு ரிப்போர்ட் மாதிரி ஒன்று கொடுத்தாரு. எல்லாத்தையுமே ஃபுல்லாக எல்லாத்தையுமே வந்து ஆராய்ச்சி பண்ணி இது எது நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்துட்டு இந்த தலித் ஆணவ படுகொலைகளை பற்றி தான் சொல்லியிருந்தார். நல்லா ஒன்று கேட்டுக்கோங்க.
ஆமா, தலித்துகளுக்கு எதிராக நடக்கக்கூடிய ஆணவ படுகொலைகள்.
ஆனால் இந்த சம்பவ நடக்க நடக்கக்கூடிய ஆணவ படுகொலை அதோட பட்டியலை, நீண்ட பட்டியலை அவர் கொடுத்திருந்தார்.
ஆமா,
ஆனால் இந்த விஷயத்தை பொறுத்த இது அப்படியே அப்சைட் டவுனாக அப்சைட் டவுனாக இருக்குது.
வைஸ் வெர்சாவா இருக்கு
அப்படின்னும் பொழுது இதற்கு சாதி கிடையாது. இதுலேருந்து என்ன தெரியுது?
பொருளாதாரம்.
ஆமாம், சாதி கிடையாது, இது பொருளாதாரம் தான் இந்த ஆணவ படுகொலையை தீர்மானிக்கிறது.
ஓகே,
பொருளாதாரம் தான் ஒரு ஆணவ படுகொலைக்கு காரணமாக இருக்கிறதுக்குன்றதுக்கு இந்த தர்மபுரி இன்சிடென்ட் வந்து ஒரு எக்ஸாம்பிள்.
ஒரு இன்சிடென்ட். ஓகே சார், அதாவது சமீபத்தில் சிசிடிவி வெளியாகி தமிழ்நாடை ஒரே ஒரே வச்ச இந்த ஆணவ படுகொலை கேஸை ரொம்ப விரிவாக சொல்லியிருக்கீங்க. குறிப்பாக இந்த ஆணவ படுகொலைக்கு எதிராக ஒரு தனிச்சட்டம் வேண்டும்னு ஒரு உங்களுடைய வழக்கறிஞருடைய பார்வையை ரொம்ப விரிவாக வச்சிருக்கீங்க. நேரம் கொடுத்து பேசியமைக்கு நன்றி Charles சார்.